நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள், வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. மீன லக்னத்திற்கான பொதுவான பலன்களை பார்ப்போங்க. மீன லக்னாதிபதி குரு பகவான்ங்க. மீன லக்னத்தில் பார்த்தோம்னா புரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள் ஆக மொத்தம் 9 பாதங்கள் இருக்கு. இது வந்து காலபுருஷனுக்கு 12வது வீடுங்க. இது வந்து உபய ராசி, உபய வீடு. மாதத்துல பங்குனி மாசத்தை குறிக்குதுங்க. பொழுதுல மாலை பொழுதையும், தத்துவத்துல நீர் தத்துவத்தையும், காலங்கள்ல வெயில் காலத்தையும் குறிக்கக்கூடியதுங்க. இது வந்து ஒரு பெண் ராசி. இதெல்லாம் வச்சுதான் இந்த மீனலக்னக்காரங்களோட குணம் வந்து நிர்ணயிக்கப்படுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீனலக்னக்காரங்க மனிதாபிமானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சமயத்துக்கு தகுந்த மாதிரியான ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். ஒரு சின்ன உதவினாலும் அந்த சமயத்துக்கு பண்ணணும், அப்பதான் அந்த உதவிக்கு வேல்யூ. அந்த மாதிரி அந்த டைமுக்கு ஹெல்ப் பண்றவங்க இந்த மீனலக்னக்காரங்களா இருப்பாங்க. எதையும் தனக்குன்னு வந்து வச்சுக்க மாட்டாங்க. அமைதியும் பொறுமையும் இவங்க கிட்ட எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு உத்வேகமும் கோபமும் உக்ரமும் இருக்கும். அதே மாதிரி இவங்களோட பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீர்நிலைக்கு பக்கத்துல, இல்லை கோவில் பக்கத்துல இருக்கும், இல்லைன்னா ஒரு ஸ்கூல் இருக்கும், இல்லை இடுகாடு பக்கத்துல, அரிசி கடை பக்கத்துல, ஹாஸ்பிட்டல், ஹோட்டல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க. அதே மாதிரி இயற்கையிலேயே வாழ்க்கை பலிதம் கொண்ட லக்னம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன லக்னங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தசைகள்லாம் நல்லா இருக்கும்னா, சுபரோட தசைகள்னு பார்த்தோம்னா சந்திர தசை நல்லா இருக்கும், செவ்வாய் தசை நல்லா இருக்கும், குரு திசை நல்லா இருக்கும். இந்த 3 தசையும் இவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய தசைகள். அதே மாதிரி பாவாதிபதிகளோட தசை நடந்தாலும் சந்திர புத்தியோ செவ்வாய் புத்தியோ குரு புத்தியோ நடக்கும்போது இவங்களுக்கு சற்று ஆறுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து பாவங்கள் பண்ணக்கூடியவங்க, அதாவது யோகாதிபதிகள் இல்லை அசுபர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி தசை, சுக்கிர தசை, புதன் தசை இந்த காலங்களில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்ற தசைகள் நடக்கும்போது சனி புத்தியோ சுக்கிர புத்தியோ புதன் புத்தியோ வரும்போது இவங்க கவனமா இருக்கணுங்க. இப்ப மீன லக்னத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதன் அதிபதி குரு பகவான்ங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா நியாயம், நேர்மை அப்படின்னு பேசக்கூடியவர்களாக, நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொருள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆர்வம் இவங்களுக்கு அதிகம் இருக்குங்க. அதாவது கடன் வாங்கவே கூடாது, முக்கியமா ஜாமீன் போடக்கூடாது. இல்லைன்னா அடுத்தவங்களுக்காக ஜாமீன் போட்டு ஐபி கொடுக்குற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம். அதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா சனியோட நட்சத்திரம். சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆசை உங்களுக்கு இருக்கும், உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும், உறவினரை ஆதரிக்கும் குணமும் தர்ம காரியத்தில் அதிக நாட்டமும் இருக்கும். ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். பேச்சாற்றல் அதிகமா இருக்கும். எது தங்கிட்ட இருக்கோ அதை வச்சு திருப்தி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவங்களும் கடன் வாங்கக்கூடாது, முக்கியமா ஜாமீன் போடக்கூடாது. புத்திசாலிகளாகவும் திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. ஆனா இந்த பண விஷயத்துல மட்டும் அவங்க ஏமாந்துருவாங்க. அந்த விஷயத்துல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அடுத்து இந்த ஒவ்வொரு லக்னத்துல ஒவ்வொரு வீடு வயசா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்களுக்கு லக்னாதிபதியும் 10 கூடையவரும் குரு பகவான் தான். அதாவது 1ஆம் இடமான மீனத்துக்கும் 10ஆம் இடமான தனுசுக்கும் அதிபதி குரு பகவான். அப்ப சொந்த தொழில் ஆர்வம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வேலைக்கு போவாங்க. இவங்களோட குடும்ப சூழ்நிலை ஃபர்ஸ்ட் வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குங்க. ஆனா அதுக்கப்புறம் பிஸ்னஸ்குள்ள வந்து கட்டாயம் வந்துருவாங்க. இவங்களுக்கு வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். அப்ப ஜோதிடம் இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ற தொழில் நல்லா இருக்கும். கஸ்டம்ஸ் துறையில இருப்பாங்க. வெளிநாட்டுல வெளிநாடு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளிநாட்டுக்கு மேன் பவர் கம்பெனி வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்திலையும் இருக்காங்க. உடல் உழைப்பு இல்லாம பொருள் ஈட்டக்கூடிய, எளிதாக பொருள் ஈட்டக்கூடிய ஒயிட் காலர் ஜாப், அதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மீன லக்னக்காரங்க இருக்காங்க. அடுத்து 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி செவ்வாய்ங்க. 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்களுக்கு மேஷமாகவும் 9ஆம் இடம் விருட்சகமாகவும் வருதுங்க. இதனால அதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால இவங்களோட பேச்சு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக இருக்கும். அடுத்தவங்கள கவனிக்க வைக்கிற மாதிரியான இருக்கும். அதனால வாக்கு தொழில் இவங்களுக்கு சூப்பராக வரும். ஆன்மீக ஆர்வம் இருக்கும். அந்த டீச்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் நிறைய பேர் இந்த மீன லக்னக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தந்தையால் வருமானம், 9னா தந்தை, 2னா வருமானம். அப்ப தந்தையால் வருமானம், 9னா வெளிநாடு, 2னா வருமானம், வெளிநாட்டு வருமானம், 9னா பயணம், 2னா வருமானம், பயணத்தினால் வருமானம், இதெல்லாம் கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி தந்தையோட சொத்துனால் ஒரு பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல பாக்கியம் இருக்கோ இல்லையோங்க, தந்தை சம்பாரிச்ச சொத்துனால இவங்களுக்கு பாக்கியம் இருக்கும். இப்போ மேடை பேச்சு மூலியமாக இவங்களுக்கு வருமானம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்து 3 மற்றும் 8 கூடையவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரனுங்க.
3 ரிஷபம், 8 துலாம். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இளைய சகோதரர்களா நன்மை இல்லையா அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் அந்தளவு சப்போர்ட்டாக இல்லை. இளைய சகோதரர் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை, இருந்தாலும் இளைய சகோதரர்களான இவங்களுக்கு நன்மை கிடையாது. இளைய சகோதரர்கள்கிட்ட எவ்வளோ ஒத்துமையாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் மனக்கசப்பு வந்துடுதுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விபத்துக்களையும் இந்த மீன லக்னக்காரங்க கட்டாயம் சந்திக்கிறாங்க. ரெக்கார்டு, டாக்குமெண்ட்டு இந்த விஷயத்துல பிரச்சனை வருது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, அதாவது பக்கத்து தோட்டத்துக்காரங்க நிலத்தகராறு, அந்த எல்லை பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இவங்களுக்கு வந்து வருதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் ENT problems, அதாவது காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதாவது இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து 4 மற்றும் 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் பகவான்ங்க. 4 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனமாகவும், 7 அப்படிங்கிறது கன்னியாகவும் உங்களுக்கு வருது. அப்போ 4னா சொத்து, 7னா திருமணம். ஒன்று சொத்து வாங்கினதுக்கப்புறம் திருமணம் நடக்குது, இல்லை திருமணம் வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று இந்த மீன லக்னக்காரங்களுக்கு இணைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணையின் மூலம் நல்ல வருமானம். 7 அப்படின்னா வாழ்க்கை துணை, 4 அப்படிங்கிறது சொத்து சேர்க்கை. வாழ்க்கை துணை மூலியமாக சொத்து சேர்க்கவும் வாழ்க்கை துணை மூலியமாக நல்ல வருமானமும் இவங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் புதன் வந்துட்டு இவங்களுக்கு பாதகாதிபதியாக வர்றனால மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. 7ஆம் இடம் கூட்டுத்தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். கூட்டுத்தொழில் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கூட்டுத்தொழில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே நண்பர்களோட சேர்ந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத கட்டாயம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. மனைவி பேரில் கட்டாயம் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திரன், கடகம் வீடு வருது. அது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம்னா வீடு, வண்டி, வாகனம், மனை. அப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு. கூடவே வந்து சந்திரன் அப்படின்னா சுபருங்க. அப்போ பூர்வீகத்துலேருந்து ஒரு மாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நிறைய பயணம் பண்ணுவீங்க, குழந்தைகளால் நன்மை கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பெண் குழந்தைகள் வந்து கட்டாயம் உங்களுக்கு இருப்பாங்க. பெண் குழந்தை மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. பெண் குழந்தையோட பெண் குழந்தைக்காக நிறைய வந்து நீங்கள் செலவு பண்ணுவீங்க. பெண் குழந்தைகள் ரொம்ப பாசமாக உங்ககிட்ட இருப்பாங்க. உங்கள் குலதெய்வமும் பெண் குலதெய்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. அடுத்து 6ஆம் அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூரியனுங்க. 6ஆம் அதிபதி சூரியனா வரனால உங்களை பொறுத்த வரைக்கும் அரசு உத்தியோகத்தை ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு கிடைக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஜாதகம் வலுவாக இல்லாத பட்சத்துல உங்களோட லட்சியம் என்ன அப்படின்னு ஒரு மீன லக்னக்காரங்களை கேட்டால் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது நிறைய பேருக்கு கொஞ்சம் நடக்கிறது கிடையாதுங்க.
ஒன்று இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் அதாவது அரசாங்க உத்தியோகத்தின் மூலியமாக பண வரவு, இவங்களே வேலை இல்லைன்னா கூட அரசு பணத்தை இவங்க அனுபவிக்கிறதுக்கான கொடுப்பினை வந்து இவங்களுக்கு இருக்குங்க. இவங்க குடும்பத்தில் நிறைய உயர் பதவியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க பார்வதி அம்மன், இல்லைன்னா பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமைகளையும் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கான ரத்தினங்கள் எதை அணிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னா, சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிற பட்சத்தில் முத்து அணிஞ்சுக்கிறதும், செவ்வாய் ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா பவளம் அணிஞ்சுக்கிறதும், குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா புஷ்பராகம் அணிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்தில் ஏதாவது டவுட்டு, இல்லை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.